Syrup syrup. ओ दिलीप, अरे भैया, सिरप भैया।
டைம் அஞ்சே கால் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த
மாலை வணக்கம். குறிப்பாக நம்முடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வை துவக்கி வைத்தும் மீண்டும் இந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த தூய்மை பணியில் ஈடுபட்டவர்களுக்கு பாராட்டுகின்ற வகையில் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்க வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு நீதியரசர் ஐயா அவர்களுக்கும் மாண்புமிகு ஐயா காவல்துறை உயர் அதிகாரி டாக்டர் சிவகுமார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நல்ல ஒரு பலமாக கைத்தட்டு. அதே போன்று இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி செய்ய வேண்டும், ஒரு தூய்மை பணியை இந்த கடற்கரை பகுதியில் மேற்கொள்ள வேண்டும் என்று இண்டஸ் சீஃபேரஸ் கிளப்பினுடைய சேர்மேன் ராமராவ் சார் அவர்களும் சிஇஓ மாலதி அவர்களும் மேடம் குளோரியா அவர்களும் எங்களை வந்து அணுகினார்கள். அவர்கள் இதை ஆரம்பிக்க வைத்து துவக்க வேண்டும் என்று இன்றைய தினம் தூய்மை தினம், என்விரான்மெண்டல் டே சொன்னபோது என்னுடைய அலுவலகத்திலே அப்போது ராஜேஸ்வர சார் அவர்களும் அருமை நண்பர் பாலா அவர்களும் இருந்தார்கள். உடனே ரெண்டு பேரும், சார் நம்ம நிச்சயமாக செய்யணும் இதை, நம்ம லயன்ஸ் கிளப் சார்பாக will also support and கோஆர்டினேட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்திலே முடிவெடுக்கப்பட்டது. உடனடியாக நாங்கள் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளை அணுகி இந்த பகுதியில் செய்ய வேண்டும் கேட்டுக்கொண்டது இணங்க அவர்களும் உடனடியாக எங்களுக்கு பர்மிஷன் ஆர்டர் அங்கேருந்து இந்த லெட்டர் இந்த ஜோன் ஆஃபீஸ்லேருந்து கார்பரேஷன் ஆஃபீஸ் போயிட்டு அங்கேருந்து இங்கே திரும்பி உடனே வித்தின் ஏ டே பண்ணி கொடுத்தார்கள். அதே போன்று காவல்துறை இங்கே பகுதியில் இருக்கிற டெப்டி கமிஷனர் டிசி அவர்களையும் ஏசி அவர்களையும் காவல்துறை இன்ஸ்பெக்டர் போன்றவர்களையும் அணுகும் போதும் அவர்களும் எந்த தயக்கமும் சொல்லாமல் உடனடியாக இந்த அனுமதியை வழங்கி இருக்கின்றார்கள். அதற்கு நமது கோதண்டபாணி, கார்த்திகேயன், வீரையன், அவர் தலைவர் சந்திரசேகர் இவர்கள்லாம் வந்து அரிமா சங்கத்திலும் இருக்கிறார்கள். வாங்க வீரையன் சர்க்கார் அரிமா சங்கத்திலும் இருக்கின்றார்கள். அடையாறு வியாபாரி சங்கத்திலும் இங்கே முதன்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நிறைய சமூக பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களோடு இந்த காவல்துறைக்கெல்லாம் வந்து இந்த பகுதியில் இந்த அனுமதி பெற்றுத்தர அவர்களும் உறுதுணையாக இருந்தார்கள். அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றக்கூடிய வகையிலே சென்னை மீனன் கிளப் ராஜேஷ் ராவுடைய மகன் அஜய் கிஷோர் அவர்களும், அதே போன்று ரோஸ்லி கிளப்பினுடைய புஜங்கராம் அவர்களும், மோகன் அவர்களும் உடனடியாக முன் வந்து இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். இந்த இரண்டு மூன்று நாட்களே குறுகிய காலத்திலே தான் தொலைபேசி தான் ஐயா அவர்களை அழைத்தேன். ஐயா நம்ம வந்து மிகுந்த பற்றும் பாசமும் கொண்டவர். அதாவது ஒரு சோஷியல் அவேர்னஸ் ப்ரோக்ராம்னு சொன்னாலே ஐயா அவர்கள் வந்து உடனடியாக நான் ஃப்ரீயாக இருக்கேன், நான் வரேன், கண்டிப்பாக வரேன் அப்படி. அது ஒரு பெரிய நமக்கு வந்து ஒரு உற்சாகம் மாதிரி நம்மை ஊக்குவிக்கின்ற வகையில் எவ்வளோ அவருக்கு நீதிமன்ற பணிகள், அரசு பணிகள் இருந்தாலும் நம்மை மதித்து நம்மளோட வந்து நிற்கின்றார்கள். அதே போன்று ஐயா சிவகுமார், டாக்டர் சிவகுமார் ஐபிஎஸ் அவர்கள் அவர்களும் காவல்துறையிலும் எழுத்து பணி, கவிதைகள் கட்டுரை எழுதுவதிலும் அதுபோன்ற இலக்கிய கால சோழர் கால வரலாறு பற்றி நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். அவரும் அவரது பணி அவருடைய பணிகளையெல்லாம் விட்டு இன்றைய தினம் நம்மோடு இணைந்து நேரம் அதிகம் எடுத்துக்கொண்டாலும் கூட நம்முடைய இணைந்து நம்மளை உற்சாகப்படுத்துகின்ற வகையில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அரிமா நண்பர்கள் எல்லார் பேரையும் சொல்லணுமா? பரவாயில்லையா? ஆனால் எல்லார் பேரையும் உடனே சொல்லிடுவேன். ஆமாம் ஆமாம், மழை வருது, காலத்தின் அருமை கருதி. ஏன்னா சில சமயம் என்னுடைய கார் எடுத்துன்னு ராப்பகலாக கூட கூட விட்டுருவோம் சொல்கிறதுக்கு, ஆனால் அவங்க தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ காலத்தின் அருமை கருதி நாங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அனைத்து அரிமா நண்பர்களும் நமக்கு வந்து சேவையும் செய்து ஊக்கமும் கொடுத்து பொருளாதாரம் எது இருந்தாலும் ஒரு ஸ்பான்சர் பண்ணோம், பொருளாதார ரீதியிலும் நமக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கின்றார்கள். அந்த வகையில் உங்களை எல்லாம் வணங்கி வாழ்த்தி எந்த சமூக பணி இதில் வந்து நம்ம எந்த ஜாதி மொழி மொழி இனம் அரசியல் இல்லாமல் தான் நாம் செயல்படுகின்றோம். மனித நேய பணி என்று சொல்கின்ற வகையில் இந்த தூய்மை பணியை ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக இங்கே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நாம் செய்து வருகின்ற பணிதான். அதே போன்று ராஜேஷ் அவர்கள் இணைந்து இன்றைய தினம் மரக்கன்றுகளை இங்கே வழங்கி இருக்கின்றார்கள். அதே போன்று இன்றைய இந்த நிகழ்ச்சியின் போது blood donation camp Chennai Tambaram Melvin Jones blood donation சேர்ந்த அந்த நண்பர்கள் அவர்களது வண்டி வெளியில் நிற்கிறது. அங்கே அவர்களும் வந்து நமக்கு பிளட் டொனேஷனுக்காக உதவி செய்திருக்கின்றார்கள். லைன் சிவகுமாரன் அவர்களுடைய மருத்துவமனையில் ஐ செக்கப் வந்திருக்கிறார்கள். R M D clinic doctor Rubala madam அவர்களும் இரண்டு மருத்துவர்களை டயபெட்டிஸ் செக்கிங்காக அனுப்பியிருக்கிறார்கள். அந்த வகையில் அவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறி மாண்புமிகு நீதியரசர் ஐயா அவர்களும் ஐயா காவல்துறை அதிகாரி அவர்களும் பேச இருப்பதனாலே அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு அத்தனை பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் என்னுடைய மீண்டும் ஒருமுறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அருமையான நிகழ்விற்கு மிகவும் சிறப்பாக நம்மோடு வருகை தந்து இந்த நிகழ்வை நடத்தி அனைவரையும் பாராட்டி கொண்டிருக்கின்ற மாண்புமை நீதி அரசர் ஐயா நக்கீரன் அவர்களுக்கு நம்முடைய அரிமா சங்கத்தின் சார்பாக அரிமா ராஜேஸ்வர ராவ் அவர்கள் அவரை சிறப்பிக்கின்றார். அதே போல சென்னை ரோஸ்லை நம்முடைய மரியாதைக்குரிய அடுத்து நம்முடைய அரிமா சங்கத்தை சிறப்பாக வழிநடத்திருக்கின்ற அரிமா பிரவீன்லால் அவர்கள் உங்கள் அரங்கம் நிறைந்த உங்கள் வாழ்த்துகளோடு அடுத்து நம்முடைய அரிமா சங்கத்தை சிறப்போடு வழிநடத்தியிருக்கின்ற பிரவீன்லால் அவர்களுக்கு ஒரு பலமான வாழ்த்தொலி அளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த அண்ணன் கலைமாமணி திரு உதயகுமார் அவர்கள் அதே போல அரிமா இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு
என் கல்லூரி மண் சார்பாக மணிலால் சார் அவர்களையும்.
அனைவருக்கும் வணக்கம். மழை வர மாதிரி இருக்கு, அதனால் நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு சினிமா பாட்டு தெரியும், அது மிஸ்டர் இவர் கமல்ஹாசன் சார் அவர்கள் இது பண்ணது தான். சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தமுள்ள வீடுதான், சுத்தம் என்பதை மறந்தால் நாளும் குப்பை மேடுதான் என்பதை ஒரு தாரக மந்திரமாக எடுத்து நம்ம இப்போ நீங்கள் அனைவரும் ரொம்ப மிக சிறந்த முறையில் பணியாற்றிருக்கீங்க. ஆனால் இப்போ இது எல்லாம் ஒரு அமைப்பாக இருந்து பண்ணுறீங்க. இது மாதிரி தனி மனிதன் தனி மனிதனுக்கும் ஒரு விழிப்புணர்வு வரணும். அப்போதான் இந்த சமுதாயம் நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு மாறுபட்ட சமுதாயமாக வெறும் மிகவும் முன்னேற்ற பாதையில் செல்லுன்றதை சொல்லி வாழ்த்து கூறி அனைவருக்கும் பங்கு பெற்ற அனைவருக்கும் வாழ்த்து கூறி அழைத்த திரு மணிலால் சார் அவர்களுக்கும் மற்றும் லயன்ஸ் கிளப் அவர்களுக்கும் மற்றும் இங்கே இருக்கும் சிவகுமார் சார் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த கொரோனா வந்த பிறகுதான் சுத்தத்தினுடைய அருமை நமக்கு நிறையாவே தெரிஞ்சிச்சு. அப்பெல்லாம் ரொம்ப பாருங்க, அது வரலும் துப்புரவு தொழிலாளர்கள்னு பேசிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகுதான் தூய்மை பணியாளர்கள்னு பேரை மாத்துச்சு. தூய்மை அப்படிங்கிறது அழகுக்காக மட்டும் இல்லை, நம்ம ஆரோக்கியம் சுகாதாரம் எல்லாத்துக்குமே. இந்த மெரினா பீச்சில் நம்ம தொடங்கியிருக்கோம். ஐயா சொன்ன மாதிரி ஒரு இண்டிவிஜுவலாகவும் நம்ம ப- வசிக்கிற இடம், படிக்கிற இடம், வே- பணிக்கு செல்லுகிற இடம், பொது இடம் எல்லாத்துலேயுமே நம்ம கண்ணில் ஏதாவது ஒரு தூசி பட்டுதுன்னா கண்டிப்பாக அதை வந்து அங்கே இருக்கிற குப்பை தொட்டியில் சேர்க்கணுங்கிறத இன்னைக்கு ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு இங்கே வந்திருந்த அனைவருக்கும் வாராமல் இருக்கும் மழைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Joseph Joshua Daniel, Saint Joseph School. Joshua Daniel, Saint Joseph School. Sri Niranjan, Saint Joseph School. Pushpu, Saint Joseph School. Susi, Saint Joseph School. Sahana, Saint Joseph School. Jayant, Saint Joseph School. Diya, Saint Joseph School. Diya, Saint Joseph School. Videshar Ravindra from Seafarers. Videshar Ravindra from Seafarers. Rudra Dilip. Dilip from Seafarers.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை மீனம் அரிமா சங்கத்தின் சார்பாகவும் சென்னை ரோசலி லயன்ஸ் கிளப் சார்பாகவும் இன்று இந்த எலியட்ஸ் பீச் கடற்கரையில் தூய்மை பணி மிக செம்மையாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இது ஒரு இயக்கமாக இப்போது எல்லாம் சேர்ந்து செஞ்சிருக்காங்க. ஆனால் இது ஒரு இயக்கமாக இல்லாமல் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நம்ம இருக்கிற இடத்த தூய்மையாக வச்சுக்கணுன்ற ஒரு விழிப்புணர்வு வரணும். அதற்காகத்தான் இது போன்ற நிகழ் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியை திரு மணிலால் அவர்கள் மிக சிறந்த முறையில் சீரும் சிறப்புமாக அவருக்கே உரிய பாணியில் மிக செம்மையாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும் போதாது, இது போன்ற பல நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும். விழிப்புணர்வு என்பது இப்போது நம் மக்களிடையே போதிய அளவுக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அது மட்டுமல்லாமல் ஒருத்தர் குப்பை போட்டால் அவருக்கு வந்து அபராதம் விதிக்கப்படும் என்பதற்கு கூட சரியான சட்டங்கள் இல்லை என்பதும் குப்பை போட்டாலோ இல்லை அந்த இடத்த அசுத்தம் செய்தாலோ இல்லை எச்சில் துப்பினாலோ அவர்களுக்கு நிச்சயமாக அபராதம் உண்டு, தண்டனை உண்டு என்ற ஒரு விழி ஒரு சட்டம் இயற்றப்பட்டால்தான் நம் நமது நாடு இன்னும் மிக விரைவாக ஒரு முன்னேற்ற பாதையில் எடுத்து அடியெடுத்து வைக்கும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த அமைப்பின் மூலமாகவும் இந்த லயன்ஸ் கிளப் மூலமாகவும் அதை தெரிவிப்பதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.